குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
நாங்கள் வந்து ஆறுதலை தான் சார் பெருசாக எதிர்பார்த்தோம். எங்களுக்கு வந்து பணம் பெருசு கிடையாது.
கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரத்தில் நடைபெற்ற தவெக பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி 41 அப்பாவி மக்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தேசிய அளவில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியதோடு அதிர்வலைகளையும் கிளப்பியது. இதையடுத்து விஜய் வீடியோ வெளியிட்டு ஆறுதல் கூறிய நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 20 லட்சம் தவெக சார்பில் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி கடந்த மாதம் 18ஆம் தேதி பாதிக்கப்பட்டவர்களின் வங்கிக் கணக்கில் தலா 20 லட்சம் வரவு வைக்கப்பட்டது. அந்த வகையில் கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த கோடாங்கப்பட்டியைச் சேர்ந்த ரமேஷ் என்பவரின் குடும்பத்தினரின் வங்கிக் கணக்கில் அவருக்கான நிவாரணத் தொகை 20 லட்சம் ரூபாயும் செலுத்தப்பட்டது. அத்துடன் அவர்களது குடும்பத்தினருடன் வீடியோ காலில் பேசிய விஜய், உங்களை நான் நேரில் வந்து சந்திப்பேன் என்று ஆறுதல் கூறியிருக்கிறார். இதே போன்றுதான் உயிரிழந்த அனைவரது குடும்பத்தினருக்கும் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் தான் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சென்னை மகாபலிபுரம் அழைத்து வந்து விஜய் சந்தித்து ஆறுதல் கூற ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன்படி உயிரிழந்த 38 பேரின் குடும்பத்தில் 35 குடும்பங்கள் மட்டும் சென்னை வந்து விஜயை பார்க்க சம்மதம் தெரிவித்தன. ஆனால் மற்ற 3 குடும்பத்தினர் 30 நாள் காரியம் முடிவதற்குள் வெளியூர்களுக்கு வரமாட்டோம் என்று கூறி விஜயின் சந்திப்பை நிராகரித்தனர். பின்னர் கரூரிலிருந்து 5 சொகுசு பேருந்துகள் மூலம் உயிரிழந்த 35 பேரின் குடும்பங்கள் சென்னைக்கு அழைத்து வரப்பட்டு 27ஆம் தேதியன்று அவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். இருப்பினும் கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த ரமேஷின் மனைவி சங்கவி விஜயை பார்க்க செல்லவில்லை. அதே சமயம் ரமேஷின் அக்கா பூமதி மற்றும் அவரது கணவர் அர்ஜுனன் ஆகியோர் சென்றிருந்தனர். இந்த நிலையில் விஜய் முன்பு அளித்த வாக்குறுதிப்படி நேரில் வந்து பார்க்காததால் விரக்தியடைந்த ரமேஷின் மனைவி சங்கவி தவெக சார்பில் செலுத்தப்பட்ட 20 லட்சம் ரூபாயை அதே வங்கிக் கணக்கிற்கு திருப்பி அனுப்பியிருக்கிறார். இது குறித்து பேசிய சங்கவி, வீடியோ காலில் எங்களிடம் பேசிய விஜய் நேரில் வந்து சந்திப்பதாக கூறினார். நாங்கள் ஆறுதலைத்தான் பெரிதாக எதிர்பார்த்தோம். எங்களுக்கு பணம் பெரிது கிடையாது. தவெகவினர் சென்னைக்கு கூப்பிட்டார்கள், நாங்கள் செல்லவில்லை. ஆனால் எங்களுக்கே தெரியாமல் எங்கள் பேரை மிஸ்யூஸ் செய்து சொந்தக்காரர்கள் என்று சொல்லி சென்னைக்கு சென்றிருக்கிறார்கள். நாங்கள் யாரையுமே அனுப்பவில்லை. எங்கள் பேரை அவர்கள் தவறாக உபயோகப்படுத்தியிருக்கிறார்கள். நாங்கள் ஆறுதலைத்தான் பெரிதாக நினைக்கிறோம். ஆனால் இன்றைக்கு மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளோம் என்று வேதனையுடன் தெரிவித்தார்.
விஜய் கொடுத்த வாக்குறுதியின்படி நேரில் வந்து ஆறுதல் தெரிவிக்காததால் உயிரிழந்தவரின் மனைவி தவெக சார்பில் கொடுக்கப்பட்ட நிவாரணத் தொகை 20 லட்சம் ரூபாயை திருப்பி அனுப்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
என் பேர் சங்கவி. என்னோட கணவர் வந்து பேர் ரமேஷ். அவர் வந்து போன மாதம் வந்து கூட்ட நெரிசலில் விஜய் மீட்டிங்க்கு போய் இறந்துட்டாருங்க சார். அவர் இறந்துட்டாரு. அவர் இறந்ததுக்காக ஆறுதல் தெரிவிக்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது ஆறுதல் தெரிவித்து பணம் எங்களுக்கு வந்து கொடுக்குறேன்னு தான் சொல்லலை. அவர் வந்து டைரெக்டாக வந்து எங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கிறேன்னு தாங்க சார் சொல்லியிருந்தாரு.
ம்.
நாங்கள் வந்து ஆறுதலை தான் சார் பெருசாக எதிர்பார்த்தோம். எங்களுக்கு வந்து பணம் பெருசு கிடையாது. நாங்கள் இந்த மாதிரி கூட்டத்துக்கு இன்றைக்கி போகலை. அவங்க கூப்பிட்டுருந்தாங்க, நாங்கள் போகலை. ஆனால் எங்களுக்கே தெரியாமல் எங்கள் பேரை 3 பேர் மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க.
ம்.
எங்களோட ரிலேட்டிவ்னு சொல்லி அவங்க போயிருக்காங்க.
ம். ஆனா யாருன்னு தெரியல.
யாருன்னு தெரியல எங்களுக்கு.
ம்.
அவங்களுக்கும் ஆக்சுவலாக நாங்கள் யாரையுமே அனுப்பலை.
ம்.
ஆனால் எங்களோட பேரை அவங்க வந்து தவறாக உபயோகப்படுத்தியிருக்காங்க 3 பேர்.
ம். ம். ம்.
நாங்கள் வந்து ஆறுதலை தான் பெருசாக எடுத்தோம்.
ம்.
நாங்கள் எங்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்காங்க சார் இன்னைக்கு என்ன.
ம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.